ராமநாதபுரத்தில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக குற்றவாளிகளை பிடித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு நன்றி தெரிவித்து குற்றவாளிகளின் புகைப்படம் அடங்கிய பிளக்ஸ் பேனரை மற்றும் சுவரொட்டிகளை ராமநாதபுரத்தில் வைக்கப்பட்டதாக பரபரப்பு ஏற்படுத்தியிருந்தது. ராமநாதபுரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொடுக்கல் வாங்கல் தகராறு காரணமாக நண்பர் என்றும் பாராமல் கேணிக்கரை பகுதியைச் சேர்ந்த சையத் அப்துல்லா என்ற இளைஞரை காரில் கடத்தி சென்று அடித்து துன்புறுத்தி கொலை செய்து கடலில் வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில வழக்கு தொடர்பாக இரண்டு தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் முகமது அனஸ், முகமது ஷாருக் கான், சிவபிரகாஷ் ஆகிய மூன்று பேர் வந்து சரணடைந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த போலீசார் நேற்று நீதிமன்றத்தில் முதியோர் உட்பட நான்கு நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில நான்கு பேரை வந்து சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில இன்று நகரின் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் புகைப்படம் மற்றும் சிறைக்கு சென்ற மூன்று குற்றவாளிகளின் புகைப்படம் அடங்கிய விளம்பர பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகளை நன்றி தெரிவித்து ஒட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வியப்புடன் பார்த்து சென்றனர். இதனை அறிந்த போலீசார் அந்த ஒட்டப்பட்டிருந்த பிளக்ஸ் பேனர் மற்றும் அந்த சுவரொட்டிகளை கிழித்து அப்புறப்படுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.